எல்லாருக்கும் வணக்கம். ஷேர் மார்க்கெட்டா கோல்டா எது வந்து நம்மளை வந்து கோடீஸ்வரனாக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஒரு அரை கிலோ கோல்டாவது நிச்சயமாக அச்சீவ் பண்ணணும், மற்றதை நம்ம ரியல் எஸ்டேட்டில் போடணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சயின்டிஃபிக்காக டேட்டா வைஸ் தங்கமா பங்கு முதலீடா எது வந்து நம்மளை லாங் டேர்ம் கோடீஸ்வரனாக்கும், அதை நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பல பத்தாண்டுகளாகவே தங்கத்துக்கும் பங்கு வர்த்தகத்துக்கும் ஒரு பெரிய போட்டி நடந்ததா நீங்க இமேஜின் பண்ணீங்கன்னா நிச்சயமா ரெண்டுமே வந்து மேலே கீழே போயிட்டு தான் இருக்கு. முக்கியமா எப்பெல்லாம் வந்து போர், உலகளாவிய அளவுல போர் வந்ததோ இல்ல பொருளாதார வளர்ச்சி ரொம்ப பிரச்சனையானப்ப, அதே மாதிரி கோவிட் இந்த சமயத்துல எல்லாம் வந்து தங்கம் மேலே போயிருக்கு. அதே சமயம் நீங்க பங்கு வர்த்தகத்தை பார்த்தீங்கன்னா நல்ல எக்கனாமிக் குரோத், அது மட்டும் இல்லாம நிறைய கம்பெனிகள் வந்து பெருசா வளர்றப்ப நல்ல ஒரு வளர்ச்சியை நம்ம ஈக்விட்டிலையும் பார்த்துருக்கோம். லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் எது நல்ல வெல்த் கிரியேட்டர், எது நம்மளை கோடீஸ்வரனாக்கும் அப்படிங்கிறத ஒரு 5 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம முடிவுக்கு வருவோம். மொதல் விஷயம், லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்ப்போம். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா பங்கு வர்த்தகம் தான் நிச்சயமா வந்து ஹையர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதாவது சிஏஜிஆர்னு சொல்லுவோம் இல்லையா, காம்பவுண்டட் ஆவரேஜ் க்ரோத் ரிட்டர்ன், அது எடுத்து பார்த்தோம்னா ஒரு 12லேருந்து 15% கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேல ரொம்ப நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே சமயம் gold எடுத்து பார்த்தா வெறும் 8லேருந்து 10% தான் கொடுத்துருக்கு. ஆனா gold வந்து முக்கியமான பீரியட்ல, அதாவது எப்பெல்லாம் வந்து போர் வந்திருக்கோ அப்பெல்லாம் நல்லா மேல போயிருக்கு. பொருளாதார அடிப்படையில எப்பெல்லாம் வந்து உலகளாவிய அளவுல நிலையற்ற தன்மையும் ஆபத்துகளும் சூழ்ந்திருக்கும் போது தங்கம் வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்திருக்கு. அதே சமயத்துல என்னதான் மார்க்கெட் சைக்கிள் வொலட்டாலிட்டி இருந்தாலுமே முக்கியமா ஈக்விட்டிஸ் வந்து யாரெல்லாம் பொறுமையோட இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கு. ஈஸியா லிக்விடேட் பண்றது, அதுக்கப்புறம் ஆக்சசிபிலிட்டி லிக்விடிட்டின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து sharemarket தான் ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு. ஆனா வந்து கடந்த 10-20 வருடங்களா நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. செவரன் gold பாண்டுன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க, கவர்மெண்ட்டே gold பாண்டு இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நிறைய gold based ETF, exchange traded fund, அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அது சம்பந்தமாவே இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டும் வர ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே நிறைய பேர் வந்து ரொம்ப அதிக அளவுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு போறாங்க. ஆனா ரொம்ப சிறிய மக்கள் வந்து தங்கத்தை தான் வந்து நாடுறாங்க. பணவீக்கம், அதுக்கப்புறம் இழப்பு காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ்.
இந்த மாதிரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா gold எப்போதுமே ஹிஸ்டாரிக்கலாக ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்திருக்கு. அதே சமயத்தில் ஒரு சில கம்பெனிகள் வந்து ரொம்ப பெரிய அளவில் குரோத் இருக்கும்போது, ரெவென்யூ, ப்ராஃபிட், சேல்ஸ் எல்லாமே இருக்கும்போது equity மார்க்கெட் வந்து அபரிவிதமாக வளர்ச்சியை கொடுத்துருக்கு. பொருளாதார நிபுணர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 2-3 வருஷத்தை கணக்கில் எடுத்துக்காம 20, 30, 40, 50 வருஷங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அவங்க சொல்றது என்னன்னா, எப்பெல்லாம் வந்து முக்கியமான கிரைசிஸ், அதாவது நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி வரும்போது 2008, 2020 கோவிட் இந்த மாதிரிலாம் வரும்போது, அப்புறம் போர் இந்த மாதிரிலாம் வரும்போது gold எப்போதுமே வந்து மேலே போகும். ஏன் மேலே போகுதுன்னா, ரிஸ்க் எடுக்காம எப்படியாவது வந்து அவங்க கையில இருக்கிற பணத்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தங்கத்துக்கு மாறிடுறாங்க. அதே வந்து எக்கனாமிக் ரெக்கவர் ஆகி ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருக்கு, அதே மாதிரி உலகளாவிய அளவுல எந்த போரும் இல்லை, பிரச்சனைகள் பெருசா இல்லை அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா கம்பெனிகள் வந்து நல்ல பொருளாதார அடிப்படையில எக்ஸ்பொனென்ஷியல் வெல்த் கிரியேட் பண்றதுக்கு உதவிகரமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி டேட்டா வச்சு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தா நீண்ட கால முதலீட்டுக்கு வந்து equity தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. முடிவா என்னதான் சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஸோ தங்கமும் பங்கு வர்த்தகமும் பார்த்தா நம்ம வந்து எதிரிகளா நினைக்காம அது வந்து ஒரு டீம்மேட்ஸா பார்த்தோம்னா நிச்சயமா ரெண்டுமே நமக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ தங்கம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நிச்சயமா எப்பெல்லாம் வந்து பொருளாதார நெருக்கடி உலகளாவிய அளவில் வருதோ அப்போ நமக்கு வந்து ஒரு பேலன்ஸ் ஆகும். அதே சமயத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும்போது equity மார்க்கெட் நமக்கு வந்து ரொம்ப நல்ல விதத்தில் கை கொடுக்கும். ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 10லேருந்து 15% உங்ககிட்ட இருக்கிற முதலீட்டில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, மிச்சத்தை வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கம்தான் equity தான் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு எடுக்காம gold வந்து ப்ரொடெக்ஷனுக்கும் ஈக்விட்டிக்கு வந்து லாங் டேர்ம் வெல்த்துக்கும் நம்ம செலக்ட் பண்ணோம்னா நிச்சயமா ரெண்டுமே நம்மளை பெரிய அளவில் கோடீஸ்வரனாக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் gold ஹோல்டிங் லிமிட், அதாவது ஒரு தனிநபர் வந்து எவ்வளவுக்கு வந்து gold வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு சொல்றாங்கன்னா, இன்கம் ப்ரூஃப், இன்கம் எங்கேருந்து வந்தது, இந்த gold எங்கேருந்து வாங்கினாங்க அப்படிங்கிற அளவுக்கு யார்கிட்ட ப்ரூஃப் இல்லையோ, ப்ரூஃப் இல்லாம எவ்வளோ வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதான். உங்ககிட்ட நிச்சயமா ப்ரூஃப் இருக்கு, பில் இருக்கு அப்படின்னா நீங்க எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், அது கேட்க எதுவும் கிடையாது. ஸோ ப்ரூஃப் இல்லை அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா ஒரு லேடி வந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் gold இன்கம் சோர்ஸ் ப்ரூஃப் இல்லாமல் வச்சுக்க முடியும். அதே வந்து மேரேஜ் ஆகாத ஒரு பெண்மணி அப்படின்னு பார்த்தா 1/4 கிலோ gold, 250 கிராம் gold வைக்க முடியும். அதே வந்து இன் ஜென்ரல் மென், ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் gold தான் வந்து இந்த மாதிரி இன்கம் சோர்ஸ் பற்றி எந்த விதமான ப்ரூஃப் இல்லாமல் வச்சுக்க முடியும்.
இந்த லிமிட்ஸ் ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு அப்ளை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் கோல்டாவா, அதாவது ஜுவல்லரி, காயின், பார் வச்சுக்கிறதுக்கு தான். நிச்சயமாக வந்து உங்ககிட்ட ப்ராப்பர் இன்கமுக்கு ப்ரூஃபு, எங்கேருந்து எப்படி வாங்குனீங்க அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான பில்ஸ் அப்படின்னு காமிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், நோ அப்பர் லிமிட். அதே வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறப்ப தான் வந்து இந்த லிமிட்ஸ் வந்து அப்ளிகபிள். உங்களுக்கு ஃபிசிக்கல் gold முக்கியமான தேவையாக இருக்குது, அதாவது உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணத்துக்கு முக்கியமாக gold வேணும், அதுக்கப்புறம் குறிப்பிட்ட அளவாவது உங்களுக்கு வந்து gold வேணும் அப்படின்னா மாதம் மாதம் gold காயினாகவோ இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பணம் சேர்த்து gold வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்தில் வந்து இல்லை எங்ககிட்ட போதுமான அளவுக்கு வந்து ஃபிசிக்கல் gold இருக்குது, இதுக்கு மேலே ஃபிசிக்கல் gold தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க gold ETF நிச்சயமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ புதுசாக ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா gold, சில்வர், பாண்ட், அதே மாதிரி equity நாலுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் வந்திருக்கு. நம்ம கூடிய சீக்கிரத்தில் அந்த மியூச்சுவல் ஃபண்டுகளையும் ரிவ்யூ பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 10லேருந்து 15% உங்கள் டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் கோல்டை வச்சுக்கோங்க. அது வந்து உங்களை வந்து நிச்சயமாக ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கும் ஓரளவுக்கு நல்ல பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.